இப்போல்லாம் ஏஐ டெக்னிக்கை வச்சு நிறைய விஷயங்கள் ஏமாத்துறாங்க. அதில் ஆய்வின் மூலமாக, லேப் டெஸ்டிங் மூலமாக அது உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிக்கப்பட்டது. இதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதாவது டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு, நம்ம டெக்னாலஜியை பயன்படுத்தணும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கூட்டம் வந்து புத்தி சொல்லும். அதே மாதிரி அந்த டெக்னாலஜியை வச்சு ஏமாற்றலான்னு அதே கூட்டம் நம்மளுக்கு மறுபடியும் வந்து புத்தி சொல்லும். இந்த கூட்டத்தை பற்றி நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நீட் தேர்வு எழுத போனாங்க நம்ம மாணவர்கள். அவங்கள மூக்குத்தியை எடுத்து இப்படி கட் பண்ணி பார்க்குறதும், சட்டையில் அதிகமான பட்டன் இருக்குதான்னு செக் பண்ணி பார்க்குறதும், இந்த மாதிரி கோமாளித்தனமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டு மாணவர்கள் சுத்தமாக படிக்கவே கூடாது அப்படிங்கிற வேலையை தான் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பது லட்ச ரூபா வாங்கிட்டு நீட் தேர்வோட கொஸ்டின் பேப்பரையெல்லாம் லீக் பண்ணியிருக்கிறாங்க. பல விஷயங்கள் நார்த் இந்தியாவில் இந்த மாதிரி நடந்திருக்குது. ஸோ இதையெல்லாம் கவனிக்க வக்கு இல்லாமல் இங்கே வந்துட்டு தமிழ்நாட்டு மாணவர்களை மூக்குத்தியை கட் பண்ணுறதும், இப்போ அப்போ தான் கல்யாணம் ஆகி போனவங்கன்னா தாலியை கட் பண்ணுறதும், ஸோ அது மட்டும் இல்லாமல் பட்டனை நிறையா இருக்கான்னு சொல்லி அந்த பட்டனை எடுக்கிறதும், இந்த மாதிரி பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பட்டன்லேயும் மூக்குத்திலையும் எங்கே போய் பிட்டு வச்சு அடிக்க முடியும்? அதுவும் ஒரு செமஸ்டர் எக்ஸாம்னா அந்த புக்கில் படிச்சுட்டு போயிருப்பான், அந்த கொஸ்டின் வந்திருக்கும். ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கோ ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கோ அந்த மாதிரி பிட் எடுத்துகிட்டு போயெல்லாம் அடிக்க முடியாது. இந்த மாதிரி அடிப்படை அறிவு கூட அவங்களுக்கு கிடையாதா அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். இதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, இவிஎம் மெஷின் அதில் எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க, ஒரு நாட்டோட தலையெழுத்தையே மாற்றுறாங்க. பிஜேபி கட்சியானது தொடர்ச்சியாக அந்த இவிஎம் மெஷினில் ஃப்ராடு பண்ணி ஃப்ராடு பண்ணி தான் ஜெயிக்குது. ஆதாரப்பூர்வமாக எல்லாமே நிரூபித்தாலும் கோர்ட்டும் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. ஏன் நடவடிக்கை எடுக்கலாம்? நீதிபதியாக கோர்ட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, ஜட்ஜஸ் எல்லாமே எல்லாமே பிஜேபி கட்சியில் இருக்கிற ஒரு மாநில செயலாளர் போல செயல்படுறாங்க. எல்லா கட்சியிலையும் இளைஞர் அணி, ஐடி விங்கு, லாயர் அணி இருக்கும். பிஜேபியில் மட்டும்தான் ஜட்ஜுகள் அணி இருக்குது, அதாவது நீதிபதிகள் அணி இருக்குது. ஸோ அதனால் பிஜேபி கட்சியானது கோர்ட்லேயும் தப்பிச்சுக்குது. அதாவது இவங்க அந்த இவிஎம் மிஷினில் கவுண்டிங்க்கு எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, கண்ட்ரோல் யூனிட், அதில் சார்ஜஸ் வந்து குறையாமல் அப்படியே இருக்குதுன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டும் வந்திருக்குது. இவிஎம் மிஷினில் இவங்க சில இடங்களில் வேறு பட்டன், காங்கிரஸ் பட்டனுக்கு அழுத்தினா பிஜேபி பட்டனில் லைட் எரியுது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களும் செட் பண்ணுறாங்க. அதாவது எல்லாம் வந்து ஒரு இவிஎம் மிஷினில் பார்த்து பேலட்டில் நான் ஒரு பதினாறு கேண்டிடேட்ஸ் இருக்காங்கன்னா நாலு ஓட்டு வேறு கேண்டிடேட்டுக்கு போட்டதுக்கப்புறம் அஞ்சாவது ஓட்டு வேறு கேண்டிடேட்டுக்கு போட்டால் அதுவும் பிஜேபிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி பல இடங்களில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் எவ்வளோவா தெளிவாக எடுத்து கொடுத்தாலும் இதை கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் இதையை விட்டுட்டு நீட் தேர்வு எழுத வர்றவங்கள மூக்குத்தியை கட் பண்ணுறாங்க, பட்டனை கழட்டுறாங்கங்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்.